இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி ஜி எஸ் டி தொடங்கி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. சரக்கு மற்றும் சேவை வரி குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் சென்னை அண்ணா நகரில் உள்ள பூங்காவில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சரக்கு மற்றும் சேவை வரியின் சென்னை புறநகர் ஆணையர் நசீர்கான், இணை ஆணையர் சரண்யா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இசை, நடனம், நாடகம், ஜி எஸ் டி வினாடி வினா ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
So the first question is, what is G S T?
Goods and Service Tax.
When was G S T implemented in India?
First July two thousand seventeen.
Yeah, yeah, it is absolutely correct.
Exactly, correct, correct. Congratulations, ma.
Many, many congratulations.
இருக்கிற மைண்ட் செட் நான் வர வச்சு முடிக்கிற டார்கெட் என் மார்க்ல நிக்கிற ஆளுக்கு ஹோப் இல்ல ப்ரோ.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப sorrow.
Crying all the time. Well, you ain't never caught a rabbit and you ain't no friend of mine.
How you feeling? Hold up, wait a minute, get up and forget all the rules it. Don't worry.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை புறநகர் ஆணையர் நசீர்கான், ஜிஎஸ்டியில் குறைந்த செலவுகள், எளிமைப்படுத்தப்பட்ட செயல்முறைகள் மற்றும் வெளிப்படையான பரிவர்த்தனைகள் மூலம் சாமானியர்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவில் பயனளிக்கும் என்று தெரிவித்தார். முறையான ஜிஎஸ்டி ரசீதுகளை கோருதல், ஜிஎஸ்டி எண்களை சரிபார்த்தல், அவர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிந்திருத்தல், தேசிய வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான கூட்டு நடவடிக்கையை வலுப்படுத்துதல் ஆகியவற்றின் மூலம் ஜிஎஸ்டியை செயல்படுத்துவதில் பொதுமக்கள் தீவிரமாக ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
And, uh, today is a very important day in the tax history of India. The G S T was introduced in the year two thousand seventeen. Today we are completing eight successful years, years of completion of G S T in India. It was a great achievement for the nation and also all the stakeholders like taxpayers, tax officials and the common public. G S T brought out a very far-reaching and very beneficial reform to the Indian tax system, and, uh, we have, uh, successfully completed the eight years. There are a lot of benefit for the G S T. The tax, uh, incidence has come down for any product or service that we buy it, and government, uh, for the government also revenue has gone up. It is growing year by year, and, uh, for the taxpayers also it has been a very online system. System has been simplified. There is a lot of transparency and there is a lot of, uh, easy in complying with the G S T. Uh, this is an effort to connect with the common public as well as to the taxpayers to for a more, uh, closer understanding of the G S T as well as the G S T department.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய I R S Joint Commission Central G S T Saranya, இந்த ஜி எஸ் டி வரியால் சராசரி மனிதன் கூட பயனளித்துள்ளனர் என்றும், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஜி எஸ் டி வரியால் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நாங்க ஜிஎஸ்டி ஸ்டார்ட் ஆகி நாளையோட எட்டு வருஷம் முடிய போகுது. ஸோ இந்த ஜிஎஸ்டியால யாரெல்லாம் பெனிஃபிட் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காமன் மேன், காமன் பீப்புளுமே வந்து வ- அவங்க பே பண்ற பொருளுக்கான விலை வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. நிறைய டேக்ஸ் வந்து முன்னாடி இருந்தது, அது எல்லாமே பண்ணி கம்மி டே எல்லாமே ரேஷனலைஸ் பண்ணி ஒரே டேக்ஸாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதனால நீங்க வாங்குற பொருட்களோட விலையுமே வந்து குறைஞ்சிருக்கு. அதையும் மீறி நீங்க விலைவாசி அதிகமாயிருச்சுன்னு நினைச்சீங்கன்னா அது வந்து இன்ஃப்ளேஷனால. நீங்க ட்ரேடர்ஸ், தொழில் அஹ், நுகர்வோர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே இதை நாங்கள் வந்து எல்லா ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறது, மற்ற மற்ற எல்லா காம்ப்ளைன்ஸ் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட்டுக்கு இதனால டேக்ஸோடைய டேக்ஸுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டேக்ஸோட வருமானமே. ஸோ இந்த ஏழு வருஷத்துல ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா there is a steady increase in revenue. இந்த ம இந்த கருத்துக்களை வந்து நாங்கள் முன்ன ம- மக்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இன்னைக்கு எங்கள் கமிஷனர் சார் ஸ்ரீ நாசர் கான் அவருடைய தலைமையில் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பண்ணியிருக்கோம். இன்னும் ஜிஎஸ்டியில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் ஏதாவது இருக்குது, ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குன்னாலும் எங்கள் கமிஷனரேட்டை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணலான்ற ஒரு மெசேஜும் நாங்கள் இதில் கொடுத்துருக்கோம்.